ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ரெட் கலர் பட்டன் தட்டி விடாமல் இருந்தீங்கன்னா தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பச்சை பசேன்னு இருக்கிற நெல் வயலை காட்டுறதுன்னு தானே பார்க்குறீங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க இப்போ பார்க்கலாம். நம்ம வந்து பச்சை பசேல் இருக்க நெற்கதிர்களை கடந்து தான் நம்ம போக வேண்டிய தூரத்துக்கு போனோம். கண்களுக்கு பார்க்க இதமாக இருந்துச்சு. நெற்கதிர்கள் வந்து இதுதான் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய உணவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சில பேர்த்துக்கு சிட்டி சைடில் இருக்கிறவங்களுக்கு இது நெற்கதிர்கள் என்னென்னு தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து எழுந்திரிச்சு பருப்பு சாம்பார் தான் வந்து செஞ்சுருந்தோம். பருப்பு சாம்பார் செஞ்சுட்டு அதில் வந்து சுரக்காய் போட்டு செஞ்சுருந்தோம். சுரக்காய்
கரு கரு கருப்பாயி
போட்டு செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கோஸ் வந்து பொரியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டைக்கோஸ் பொரியலும் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். பச்சை மிளகா போட்டு நல்லா கொஞ்சம் காரமாக வந்து செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா, முட்டைக்கோஸ் வந்து வெந்துட்டு இருந்துச்சு. அது கடைசியாக வந்து தேங்காய் நல்லா ட்ரையாக வெந்ததையும் அதுக்கு லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவி போட்டு அதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. முட்டைக்கோஸ் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் ஆட் பண்ணி கொஞ்சம் காரமாக வந்து செஞ்சுருந்தோம். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஸ்டைலில் வந்து இப்படி தான் வந்து செஞ்சுருந்தோம். இதே வந்து மிளகாத்தூள் போடாமையும் வந்து வெறும் மஞ்சத்தூளில் வந்து அதுலேயும் செய்வோம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு ரைஸ் வந்து அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து அரைச்சி வச்சாச்சு. அது ஒரு சைடு வந்து வெந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சுரக்காய் பொரியல் வந்து ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. சுரக்காய் உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து சேர்த்துக்குங்க. நீர் சத்து நிறையா இருக்குது, ரொம்ப உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரக்காய் ரெடி. அதுக்கப்புறம் வந்து பனங்கிழங்கு வீட்டில் இருந்துச்சு, அதை பிடுங்கி அதையும் வந்து பாயில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பனங்கிழங்கையும் வந்து பாயில் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் நமக்கு இதை சாப்பிட்றதுக்கு வந்து டைம் இல்லை. பனங்கிழங்கு சாப்பிட கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் உங்கள் தலைமுறைக்கே வந்து சர்க்கரை நோய் வராது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு வந்து தாளித்து விட்டுறலான்னு சொல்லிட்டு பருப்பு தாளித்து விட்டோம். பருப்பு சாம்பார் ரெடி. அதுக்கப்புறம் நம்ம வந்து வெளியில் கிளம்பியாச்சு. கிளம்புனதுக்கப்புறம் அங்கே போயிட்டு கடையில் போயிட்டு ஒரு டீயை போட்டு, உங்களுக்கு யாருக்கு கடையில் டீ குடிக்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஒரு டீயை போட்டு பாதாம் பால் வாங்கினோம். வாங்கிட்டு அப்புறம் இது ஒரு snacks இது ஒன்று வாங்கினோம். பட் இது வந்து ரொம்ப கேவலமாக இருந்துச்சு, நல்லாவே இல்லை. பட் ஒரு வாங்கியாச்சு, வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக சாப்பிட்டு கிளம்பியாச்சு.
நீங்கள் யாராவது வெளியில் போயிட்டு டீ குடிச்ச அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து டீ குடிக்காமல் எங்கேயாவது கிளம்புவீங்களான்னு சொல்லுங்கள். நம்ம வந்து இந்த பேக்கரிக்கு தான் போயிருந்தோம். போயிட்டு இதெல்லாம் வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கடைக்கு தான் போனோம். அங்கே போயிட்டு ஒரு சம்பளம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு பேர் வெட்டிட்டு இருந்தோம். ஒரு ஃபங்க்ஷனுக்காக வைக்கிறதுக்காக வந்து நம்ம அதை எடுத்தோம். திரட்டு ஃபங்க்ஷனுக்கு அதை எடுத்துகிட்டு பேர் வெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேயே பில் பே பண்ணிவிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. இங்கே வந்து ரேட் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். பட் எல்லா பொருட்களுமே இங்கே வந்து கிடைக்கும். ஒரு 50க்குள்ளே வந்து ரெடியூஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இங்கேயே எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊருக்கு தான் நம்ம கிளம்பியாச்சு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாலம் வழியாக தான் வந்து நம்ம போவோம். இந்த பாலம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ எல்லாமே தண்ணி எல்லாமே வந்து குறைஞ்சிடுச்சு. ஸோ அதனால் ஸ்கீம் வாட்டரும் வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. தண்ணியும் வந்து இப்போ ரீசெண்டாக வர்றதில்லை தோட்டத்துக்கு. ஆனால் இந்த சைடு வந்து கரண்ட் எடுக்கிறதால ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. ஆஃப் பண்ணி வச்சு இந்த சைடு வந்து அடைச்சி வச்சுட்டாங்க. இந்த சைடு வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக போகுது. ஒரே ஃபிஷ் நாற்றமாக இருக்கும், மீன் நாற்றமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம பஸ் ஸ்டாப் போகும்போது ஒரே வெயில். இந்த நாய் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்குள்ளே போய் உட்காந்துக்குச்சு. அதுக்கப்புறம் வந்து பிரியாணி வந்து போட்டிருந்தாங்க, தம் போட்டிருந்தாங்க. நம்ம வந்தாச்சுங்க. பிரியாணி வந்து தம் போட்டிருந்தாங்க. எத்தனை பேர்த்துக்கு பிரியாணி பிடிக்கும்னு சொல்லுங்கள். பிரியாணி லவர் நிறைய இருப்பீங்க. பிரியாணி ப்ளஸ் சிக்கன் எத்தனை பேர்த்துக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபேவரட்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இவ்வளோதான்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. இதோட கண்டினியூஷன் அடுத்த வீடியோவில் வரும். 30 வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ரெட் கலர் பட்டன் தட்டி விடாத இருந்தீங்கன்னா தட்டி விட்டுருங்க. Stay tuned, take care, have a nice day. Tata.